Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஏழாம் தேதி சனிக்கிழமை. முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளுக்காக சில விஷயங்கள் செய்து கொடுக்க வேண்டிய காலகட்டம். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக ஒரு இழுபறியாக இருந்த நிலைமை ஸ்டடியாக மாறி அதற்குண்டான வாங்குவது விற்பது போன்ற விஷயத்துக்கு அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வதும் பணவரவுக்குண்டான உத்தரவாதம் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களோ அல்லது குடும்ப உறவுகளையோ சந்திக்கக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்படும். அந்த இடத்தில் அந்த காலத்தில் நீ இதை செய்தா, இந்த காலத்தில் இதை செய்தா என்று வாக்குவாதம் வேண்டாம். சந்தோஷமான அமைப்பு அனுகூலத்தை தரும். நிம்மதியும் சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாள் சந்திக்க வேண்டிய நண்பர்களோ உறவினர்களோ சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தைரியம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்றாக ஓய்வெடுக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவு. அந்த செலவுகளுக்கு ஏற்ற விஷயத்தில் முன்னோக்கி செல்லலாம். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை பூர்த்தி செய்வதில் ஒரு மன திருப்தியும் ஆத்ம திருப்தியும் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு அதை செய்ய முடியாமல் இருந்தவர்களுக்கு அனுகூலத்தை பெற்றுத்தரும். அதே போல் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். பணத்தட்டுப்பாடு படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை சரி செய்து கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது பல விதத்தில் நன்மை சந்தோஷத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் கோபதாபங்கள் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மைகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அருமையான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பூர்வீகத்தில் சென்று சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட இருப்பவர்களுக்கு எழுச்சியும் அனுகூலம் காணப்படும். இடைவிடாதல் காணப்பட்ட இந்த சோர்வு நீங்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அதீத கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். தொழிலில் இருந்த ஏற்றங்கள் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை வழிநடத்தி கொள்வது நன்மை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். செல்வாக்கு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலத்தை தரும். புதிய பொறுப்புகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் மீனத்திற்கு ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்க்கும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்புக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.